நீங்கள் வெற்றியாளராக மாறணுமா? அதுக்கு திறமை இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில பழக்க வழக்கங்கள் நமக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றியை தரும். இங்கே யாரும் பெரிய வளர்ச்சியை எதிர்பார்க்கறது இல்லை. நடந்து போகிறவங்க சைக்கிளில் போக ஆசைப்படுறதும், சைக்கிளில் போகிறவங்க பைக்கில் போகணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. இந்த ஆசையை கண்டிப்பாக அடைய முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு சில பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும். வாங்க, அது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Money Care தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நேரத்தை கையாளுதல். ஆமாங்க, டைமிங் ரொம்ப முக்கியம். எந்த வேலை செஞ்சாலும் எங்கே போனாலும் சரியான நேரத்துக்கு போகணும். யாராவது அல்லது நீங்கள் யாரிடமாவது ஒரு இடத்திற்கு வரணும்னு சொல்லியிருந்தா ஷார்ப்பாக அந்த டைமுக்கு நீங்கள் அங்கே இருக்கணும். சொன்ன நேரத்தை விட 5 நிமிஷம் லேட்டாக போனால் என்ன, இல்லை 10 நிமிஷம் லேட்டாக போனால் என்னன்னு நீங்கள் நினச்சா கண்டிப்பாக உங்களால் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகவே முடியாது. எனக்கு தெரிஞ்ச நபர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன டைமிங் சொல்கிறாரோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு. ஈவன் நான் கால் பண்ணும்போது பிஸியாக இருந்தால் நான் 10 நிமிஷத்தில் திரும்ப கூப்பிட்றேன்னு சொல்லுவார். கரெக்டாக 10 மினிட்ஸில் கால் பண்ணுவார். நான் கூட அப்படி நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஆனால் திரும்ப கூப்பிட மாட்டேன். ஆனால் அவர் சரியாக செய்வார். அதனால தான் அவர் அவரோட லைஃப்பில் வளர்ந்துக்கிட்டே போகிறாரு. டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஆனால் யாரும் அதை செய்கிறதே இல்லை. அதனால தான் நம்ம இன்னும் சராசரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். இனி நீங்கள் டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மார்னிங் வேக்கப்லேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. கண்டிப்பாக வாழ்க்கை தரம் உயரும். அடுத்து உங்களுக்கு குத்து சண்டை வீரர் முகமது அலி தெரியும்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை புஷ்அப்ஸ் எடுப்பீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர், நான் ஒரு செட்டில் என்னால் எவ்வளோ புஷ்அப் எடுக்க முடியுமோ அவ்வளவோ எடுப்பேன். என்னால் எப்போ முடியலைன்னு தோணுதோ அப்போ தான் நான் எண்ணவே ஆரம்பிப்பேன்னு சொன்னாராம். ஸோ இங்கே நீங்கள் போடுற எஃபெக்டை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போடணும். அப்போது தான் லைஃப்பில் சேஞ்சஸ் இருக்கும். இப்போ உங்களால் ஒரு 3 கிலோமீட்டர் ரன்னிங் ஓட முடியும்னா ஒரு நாள் 3.5 கிலோமீட்டர் ஓட முயற்சி பண்ணுங்கள். இது மாதிரி டெய்லி நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ அது எல்லாத்தையும் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணுங்கள். மாதம் 15,000 சம்பாதிச்சா 20,000 சம்பாதிக்க முயற்சி பண்ணுங்கள். 5,000 சேமித்தா அதை 7,000ஆக மாற்ற முயற்சி பண்ணுங்கள். இது மாதிரி பண்ண ஆரம்பித்தா அதோட ரிசல்ட்டை நீங்களே சீக்கிரம் பார்ப்பீங்க. அடுத்து சரியான உடல் பாவனை. நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களோட பாடி லாங்குவேஜில் கொண்டு வரணும். அதன் பிறகு success உங்களை தானாக தேடி வரும். நான் ரீசெண்டாக ஒரு அரசியல் தலைவரை பார்த்தேன். அவர் ஒரு மீட்டிங்க்கு வராரு. வீட்டில் கிளம்பும் போதே நான் கிளம்பிட்டேன்னு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அவருக்காக எல்லாரும் காத்திருக்காங்க. கிட்ட வந்ததும் மீண்டும் தகவல் சொல்கிறாரு. எல்லாரும் பட்டாசு மாலைன்னு எடுத்துகிட்டு ரோட்டுக்கு வராங்க.
அதுக்கப்புறம் அவர் கெத்தாக இறங்கி வராரு. அவர் பின்னாடியே எல்லோரும் ஓடி வராங்க. மீட்டிங் முடிஞ்சதும் நிறைய பேர் அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக காத்திருந்தாங்க. மீண்டும் அவர் அவசரமாக கிளம்புறாரு. எல்லாரும் அவர் பின்னாடியே ஓடுறாங்க. இங்கே உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? வரும்போது தகவல் சொல்லாமல் இருந்திருந்தால் யாரும் ரோட்டுக்கு வந்திருக்க மாட்டாங்க. திரும்ப போகும்போது பொறுமையாக இருந்து எல்லோருடைய மரியாதையையும் வாங்கியிருந்தால் யாரும் அவர் பின்னாடி ஓடி வர மாட்டாங்க. இங்கே அந்த அரசியல் தலைவர் அவரோட ஆட்டிடியூடை உருவாக்கியிருக்காரு. அது மாதிரி தான் நீங்களும் உங்களுக்கு ஏற்றாற் போல் உங்கள் பாடி லாங்குவேஜை மாற்றிக்கணும். நீங்கள் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் கொஞ்சம் நேரத்துலேயே இல்லை கொஞ்சம் நாள்லேயே அது கண்டினியூ பண்ணாமல் விட்டுருப்பீங்க. அதுக்காக எங்கிட்ட ஒரு வழி இருக்குது. டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நாள்லேயே உங்கள் பாடி லாங்குவேஜ் கம்பீரமாக ஆகிடும். அதுக்காக ஜிம்முக்கெலாம் போக வேண்டாம், வீட்டிலையே எக்ஸசைஸ் பண்ணால் போதுமானது. ரொம்பவே சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணாலே போதும். யோகா கூட ட்ரை பண்ணலாம். அடுத்து கூர்ந்து கவனித்தல். எந்த விஷயத்தை பார்த்தாலும் கேட்டாலும் அதை நல்லா கவனிக்கணும். ஒரு வெற்றியாளரின் பழக்கம் அவங்கள சுற்றி நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் கூர்ந்து கவனிப்பாங்க. அதே மனநிலை உங்களுக்கும் இருக்கணும். யாராவது உங்களிடம் பேசும்போது கவனிக்காமல் விட்டால் அவர்களிடம் இருந்து அடுத்த முறை மரியாதையே கிடைக்காது. அதையே கூர்ந்து கவனித்தா மரியாதையுடன் கூடிய வெற்றியும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பாசிட்டிவ் தாட். நான் ப்ரீவியஸ் வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், எண்ணம் தான் அவரோட வாழ்க்கையை தீர்மானிக்கும்னு. நீங்கள் என்னால் success பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு வெற்றியை நோக்கி போனால் எப்படி வெற்றி அடைய முடியும்? எண்ணம் எப்போவுமே உயர்வானதாக இருக்கணும். அது எப்படி இருக்கணும்னா, உங்களோட இலக்கு 3 கிலோமீட்டர் ஓடணும்னா உங்களோட எண்ணம் 10 கிலோமீட்டர் நோக்கி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த 3 கிலோமீட்டர் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் மேலே சொன்ன பாயிண்ட்லாம் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட உற்சாகத்தை தூண்டும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.